بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கணியத்துக்குரிய சகோதரர்களே, கூட்டுத் தொழுகை நடைபெறுகின்ற ஒரு பள்ளிவாயலில் இரண்டாவது மூன்றாவது கூட்டுத் தொழுகைகள் தொழலாமா? ஏனென்றால் நாம் சில பள்ளிகளிலே ஜமாஅத்து தவறியவர்கள் கூட்டாக தொழக்கூடிய வாய்ப்பிருந்தும் கூட இரண்டாவது ஜமாஅத் ஒரு பள்ளியிலே நடத்த முடியாது என்று எண்ணி அவர்கள் தனித்தனியாக தொழுதுவிட்டு செல்கின்ற காட்சியை இந்த காலப்பகுதியில் நாங்கள் காணுகின்றோம். அது சம்பந்தமாக கணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் இதை நாங்கள் தஃசீலாக தெளிவாக கூறுவதாக இருந்தால் மூன்று பகுதிகளாக நாம் அதை பிரிக்கலாம். முதலாவது பகுதி, பாதை ஓரங்களில் இருக்கின்ற பிரயாணிகள் பயணம் செய்கின்ற பாதை ஓரங்களில் இருக்கின்ற பள்ளிவாயல்கள். அந்த பள்ளிவாயல்களிலே முதல் ஜமாஅத் தவறி போனால் இரண்டாவது ஜமாஅத் நிலைநிறுத்துவதிலே எந்த விதமான தவறும் கிடையாது, சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் லைஸ்ல இமாம் ராத்திப், அங்கு ராத்திபான தொடராக இமாமத்து செய்யக்கூடிய ஒருவர் இல்லை என்பதனாலேயும் வருபவர்கள் தொழுது விட்டு செல்வார்கள். அந்த வகையிலே அங்கு பயணத்தை மேற்கொண்டவர்கள் பாதை ஓரத்தில் இருக்கின்ற பள்ளியிலே அவர்கள் இறங்கி கூட்டாக தொழுதுவிட்டு செல்லலாம் என்பதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. இரண்டாவது, வழமையாக அந்த பள்ளிவாயலிலே இரு ஜமாஅத்துக்கள் நடைபெறும். ஒரு ராத்திபத்தான இமாம், அவர் ரெண்டு பேரும் ராத்திபத்தான இமாம், ஒருவர் ஆரம்ப நேரத்திலேயும் இன்னொருத்தர் பிந்திய நேரத்திலேயும் கூட்டாக ஜமாஅத் நடைபெறுகின்ற தொழுவிக்கின்ற ஒரு பள்ளிவாயல். இது பித்அத்தான ஒரு செயல், நூதனமான செயல், நபிகளார் சுன்னாவுக்கு மாற்றமானது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சலஃபு சாலிகளை தொட்டும் இது சம்பந்தமாக எந்த விதமான செய்தியும் வரவில்லை. மேலும் இது மனிதர்களை பிரிப்பது, அவர்கள் மீது சோர்வு ஏற்படுத்துவது இதில் இடம்பெறுவதனால் இது முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கும். மூணாவது, இடையூறாக ஜமாஅத்துக்கு வந்தோம், ஜமாஅத்து முடிந்துவிட்டது, நாம் கூட்டாக தொழக்கூடியவர்கள் பலர் இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே முதல் ஜமாஅத் முடிந்ததற்கு பிறகு கூட்டாக தொழுவதிலே தவறு கிடையாது. ஏனென்றால் தனியாக தொழுவதை விட கூட்டாக தொழுவது சிறந்தது என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
எவ்வாறென்றால், ஸலாத்து ரஜுலி மா ரஜுலி, ஒரு மனிதன் இன்னொரு ஒரு மனிதனோடு தொழுவது அஸ்கா மின் ஸலாத்தி வஹ்தா, அவன் தனியாக தொழுவதை விட தூய்மையானது. ஒரு மனிதன் இரண்டு மனிதர்களோடு தொழுவது அஸ்கா மின் ஸலாத்திஹிமா ரஜுல், ஒரு மனிதனோடு தொழுவதை விட சிறந்ததாக இருக்கும். ஒமாக்கான் அக்ஸரஃபு அஹப்பு இலல்லாஹ், அதை விட அதிகமானது அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக இருக்கும் என்ற செய்தி அபுதாவூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு பள்ளி வாயிலில் நுழைகின்ற ஒரு மனிதன் அங்கு ஜமாஅத் நடந்து முடிந்து விட்டது. அப்பொழுது தொழுகை தவறிய முதல் ஜமாஅத் தவறிய ஒருத்தர் இரண்டாவது ஜமாஅத்தை ஜமாஅத்தாக தொழுவதற்கு வாய்ப்பு இருந்தால் அவர்கள் தொழுது கொள்வதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.